Friends, welcome to Sai Puppy Kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு என்ன சாப்பாடுனா சூடாக சாதங்க. சுட சுட சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் குழம்பு பிளாக் பீன்ஸ் போட்டு கத்திரிக்காய் போட்டு கார குழம்புங்க. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு. அவர் சின்ன வயசுலேருந்து விரும்பி சாப்பிட்ற ஃபுட் இது. இது எங்கள் மாமியார்ட்ட நான் கற்றுக்கிட்டேன். இது சேலம் பக்கம் தாங்க அந்த பிளாக் பீன்ஸ் கிடைக்கும். இங்கே சென்னையில் கிடைக்கிறதில்ல நான் விசாரித்து பார்த்த வரைக்கும். இங்கே வந்து வெள்ளை மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, இல்லைனா இதுலேயே பெரிய சைஸ் இந்த ராஜ்மா அந்த மாதிரி தான் கிடைக்கிது. இந்த சைஸில் பிளாக் பீன்ஸ் இங்கே கிடைக்க மாட்டேங்குது. இது சேலத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. ரொம்ப அவருக்கு பிடிக்கும் இந்த குழம்பு. இந்த குழம்போட ஸ்பெஷல் என்னென்னா, 4 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு, கடைசியாக கடுகு பெருங்காயெல்லாம் போட்டு நல்லா கருவடகம் மாதிரி நல்லா கருக தாளித்து கொட்டுறது தான் அந்த குழம்போட ஸ்பெஷலே. அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் மாமியார் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. பிளாக் பீன்ஸ் போட்டு கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு. அப்புறமா தயிர் சாலட்டுங்க. நிறைய கேரட்டு, குக்கும்பர், வெள்ளரிக்காய், அப்புறமா ஆனியன், நிறையா மாங்காய்லாம் போட்டு இந்த சாலட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும் தயிர் சாலட்டு. அப்புறமா பக்கோடாங்க. பக்கோடா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ரசங்க, ரசம் மிளகு பூண்டு ரசம் காரமாக. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.